விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் இரண்டாக உடைத்து விடுவாரோ என்று கூட எனக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரை அதாவது ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்திலே பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அது தானாக நடக்கும். இப்போது அதை பற்றி பேசுவதெல்லாம் ஒரு பத்திரிகையினுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக, நான் எப்போதும் தலைப்புச் செய்தியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற நிகழ்வுகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நண்பர் ஆதவ் அர்ஜுனாவினுடைய குரல்தான் அதை துவக்கி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர், திறமையானவர், அதில் மாற்று கருத்து கிடையாது, எல்லா வசதிகளும் படைத்தவர். அவர் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஊடுருவி கொண்டிருக்கிறார், ஊடுருவி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் இரண்டாக உடைத்து விடுவாரோ என்று கூட எனக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும்.